சேலம் அம்மாபேட்டை நாமமலை பைபாஸ் எதிரில் கேஎஸ்எம் சைக்கிங் மில் அருகில் ஆறுமுக உடையார் தோட்டம் பகுதியில் ஸ்ரீ மணிகண்டன் சேவா அறக்கட்டளையின் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் பூமி பூஜை விமர்சையாக நடைபெற்றது. தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு ஆலயம் கட்டுவதற்காக அலங்கார மேடை அமைத்து கும்ப கலசங்கள் வைத்து உற்சவர் ஐயப்பனை சிறப்பாக அலங்கரித்திருந்தனர். பின்னர் அடிக்கல் நாட்டி கலசத்தில் உள்ள புனித நீர் தெளித்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளை சார்பில் திருவாசக முற்றோதல் நடைபெற்றது.
நீயே பரிமேல் கொண்டான் அந்தமிலா ஆனந்தம் பாடுது நடந்தார்.
கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கழலை பாடுதுங்க நம்மானா.
பராலிசும் உள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாளும் காண்டற்கு அடியான் எமக்கெளிய.
பேராளன் தென்னன் பிச்சேற்றி.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தலைவர் சிவஸ்ரீ மதன்குமார் குருசாமி, செயலாளர் கருணாநிதி, பொருளாளர் வேல்முருகன் மற்றும் துணைத் தலைவர்கள், இணை செயலாளர்கள், துணை செயலாளர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.